பட்டாவில் பெயர் இல்லையா? உடனே விண்ணப்பிக்கவும். தமிழ்நாடு கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள பட்டாவில் உள்ள இறந்த நிலை உடைமைதாரர்களின் பெயர்களை நீக்கி அவர்களது வாரிசுதாரர்கள் அல்லது பதிவு செய்யப்பட்ட ஆவணம் வாயிலாக உரிமை பெற்றவர்கள் பெயர்களை சேர்க்க உரிய ஆவணங்களுடன் சேவை மையங்களை அணுகலாம் அல்லது இங்கு கிளிக் செய்து விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு திருப்பூர் நில அளவைத்துறை அலுவலகத்தை அணுகவும். பிடிஆரின் ஆதரவாளர்கள் அடுத்தடுத்து நீக்கம். மதுரையில் நாளை திமுக பொதுக்குழு நடக்கவுள்ள நிலையில் அமைச்சர் பிடிஆரின் ஆதரவாளர்கள் அடுத்தடுத்து நீக்கப்படுவது அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது. பிடிஆரின் வலது கையாக செயல்பட்டு மதுரை மேயர் இந்திராணி கணவர் பொன் வசந்த் நீக்கப்பட்ட நிலையில் IT wing மாநில துணைச் செயலாளர் இலக்குவான் நீக்கப்பட்டுள்ளார். தலைமையின் இந்த முடிவுக்கு மூர்த்தி மற்றும் பிடிஆர் போட்டியே காரணமாம். சொத்தை பிரிக்கிறார் ராமதாஸ். அன்புமணியும் ராமதாசு மாறி மாறி கட்சி நிர்வாகிகளை சந்தித்து வருகின்றனர். பாமக எம்எல்ஏக்கள் ஜிகே மணி, அருள் ஆகியோர் ராமதாஸ் பக்கமும், மேட்டூர் எம்எல்ஏ சதாசிவம், தர்மபுரி எம்எல்ஏ வெங்கடேஸ்வரன் ஆகியோர் அன்புமணி பக்கமும் சாய்ந்துள்ளனர். தைலாபுரம் இல்லத்தில் ராமதாஸ் உடன் ஆடிட்டர் சுப்புரத்தினம் சந்தித்து பேசி வருவதால் சொத்தை பிரிக்க முடிவு செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.